நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஆதார் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. சோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் ஒவ்வொருவரும் தங்கள் ஆதார் தகவலை புதுப்பிக்க வேண்டும் என்று அறிவித்திருந்தது. அதில் தங்கள் ஆதார் எண் பத்து ஆண்டுகளுக்கு மேல் புதுப்பிக்காமல் வைத்திருப்பவர்கள் இலவச சேவை பயன்படுத்தி இணையதளம் மூலம் புதுப்பிக்கலாம். ஆதார் தகவல் புதுப்பிக்க செப்டம்பர் பதினான்காம் தேதி முதல் டிசம்பர் பதினான்காம் தேதி வரை கால அவகாசம் கொடுத்திருப்பதாக தெரிவித்துள்ளது. இதனை புதுப்பிக்க தவறினால் ஆதார் விவரம் காலாவதியாகிவிடும் என்று கூறியுள்ளனர். இதனால் ஆதார் சேவை மையம், அஞ்சலகங்கள் மற்றும் வங்கிகள் போன்ற இடங்களில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. இந்த இலவச பதிவில் ஆதார் எண் பெற்றவர்கள் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு தங்களுடைய கைரேகை, கண்விழி, வசிப்பிட முகவரி, திருமணமானவர்கள் தங்களுடைய தந்தை பெயருக்கு பதிலாக கணவர் பெயர் உள்ளிட்டவற்றை மாற்றிக்கொள்ள விரும்பினால் இந்த சேவையை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று உயர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதில் மக்கள் தொகை விவரங்களை மறுபரிசீலனை செய்வதற்காக முகவரி சான்று மற்றும் அடையாள சான்று போன்றவை பதிவேற்றம் செய்ய பயன்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் ஆதார் எண் வைத்திருப்பவர்கள் எப்போது வேண்டுமானாலும் இந்த தகவல்களை கட்டண அடிப்படையில் புதுப்பித்துக் கொள்ளலாம். சோ வந்து பாத்தீங்கன்னா ஆதார் அட்டை வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அவங்களுடைய ஆதார் அட்டையை புதுப்பிக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சோ அவ்வாறு புதுப்பிக்கிறதுக்கு செப்டம்பர் பதினான்காம் தேதியில இருந்து டிசம்பர் பதினான்காம் தேதிக்குள்ளார நீங்க புதுப்பிச்சீங்கன்னா இணையதளம் மூலமாக புதுப்பிக்கும் பொழுது அதை ஃப்ரீயாவே பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிசம்பர் பதினான்காம் தேதிக்கு பிறகு பண்றப்போ நம்ம கட்டணம் செலுத்த வேண்டி இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆதார்ல உங்களுக்கு ஏதாவது சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னா செப்டம்பர் பதினான்காம் தேதியில இருந்து டிசம்பர் பதினான்காம் தேதிக்குள்ள அதை இலவசமாக இணையதளம் வாயிலாக பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலேயும் பண்ணலாம், பட் கட்டணம் செலுத்தி பண்ண வேண்டி இருக்கும். கண்டிப்பா இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.